வணக்கம் மக்களே, welcome to Cars Catalyst channel. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஸ்கோடா ஒரு எஸ்யூவி நம்ம இந்தியாவுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதுதான் அந்த kodiaq. நீங்கள் எல்லா எல்லாருக்குமே இந்த kodiaq அப்படிங்கிற எஸ்யூவி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு எஸ்யூவி அப்படின்னே சொல்லலாம் இந்த இந்தியன் மார்க்கெட்ஸ்க்கு வந்து. நிறைய பிராண்ட்ஸில் எஸ்யூவிஸ் இருந்தாலும் இந்த ஸ்கோடா கோடியாக்கான தன்மை வந்து எப்போவுமே வேற. இதுக்குன்னு உள்ள ஃபேன் பேஸ் வந்து எப்போவுமே இந்த kodiaq தான் திருப்பி வந்து வருவாங்க. ஸோ டீசல் இன்ஜினாக இருக்கட்டும், பெட்ரோல் இன்ஜினாக இருக்கட்டும், நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு செக்மெண்ட்ல தான் இருந்துச்சு. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல செகண்ட் ஜென்ரேஷனாக இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த Skoda Kodiaq twenty twenty five வந்து நம்ம குன் ஸ்கோடாலேருந்து இன்னைக்கு அன்வீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்க தான் நமக்கு இன்னைக்கு கார் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிக் ஷவுட் அவுட் கொடுத்துக்கலாம். ஸோ புக்கிங்ஸ் அண்ட் டெஸ்ட் டிரைவ்ஸ்க்கு அவங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த twenty twenty five Skoda Kodiaq எப்படி இருக்குங்கிறத நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த வாக் அரவுண்ட் வந்து காமிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்கோடா கோடியாக்கோட இன்ஜின் வந்திருக்கும். ஸோ இன்ஜின் பே வந்து பார்க்கலாம். நீட்லி பேக்ட் இன்ஜின் பே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இன்சுலேஷனுமே வந்து கிடைக்குது. ஹைட்ராலிக் ஸ்ட்ரட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதோட ஹூட் வந்து செம்ம வெயிட்டாக இருக்குது. ஆப்வியஸ்லி சேஃப்டி வந்து கேட்கவே வேண்டாம். நல்ல ஒரு சேஃப்டி வைஸாக வந்து இந்த எஸ்யூவி வந்து இருக்க போகுது. ஃபோர் கிராஸ் ஃபோர் யூனிட் வேறு. அண்ட் இது வந்து ஒரு two litre T S I engine, one fifty P S of power and three twenty newton metre of torque வந்து கொடுத்துருக்காங்க. Mated to seven speed D S G. So yes, ஸ்கோடாக்கு பேர் போனதே இந்த டிஎஸ்ஜி தான். ஸோ இந்த டிஎஸ்ஜி கியர் பாக்ஸோட டூ லிட்டர் பெட்ரோல் இன்ஜின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த பவர் அண்ட் டார்க் வந்து இருக்கும்னு. நல்ல ஒரு பெப்பியான ஒரு இன்ஜின்னே நான் சொல்லுவேன். ஸோ இதை நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு யூனிக்காக இந்த ப்ராங்ஸ் கோல்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு டோட்டலாக இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் கலர்ஸில் வந்து இந்த வேரியன்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இதோட வீல் பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம்க்கான ஒரு வீல் பேஸ்மே இந்த ஸ்கோடா கோடியாக்கில் வந்து கிடைக்க போகுது. எஸ், இந்த Skoda Kodiaq டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ரிவ்யூ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோட கீ வந்து காமிச்சிடறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கிளாஸில் வந்து கொடுத்துருக்காங்க. லாக், அன்லாக் அண்ட் இது வந்து பூட் ஓப்பனிங் சுவிட்ச் அண்ட் கீயை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸ்கோடாக்கான அந்த badging and full glass with chrome வந்து இந்த சுவிட்ச்லேயே வந்து கொடுத்துருக்காங்க இந்த கீ ஃபாபில். அண்ட் எஸ், ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஃபுல்லி கனெக்டட் டிஆர்எல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆஸ் வெல் அஸ் இது வந்து பை ஃபங்க்ஷனாக உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸாக வந்து ஆக்ட் ஆக போகுது. இந்த டிஆர்எல் வந்து இந்த ஹெட்லைட்ஸில் மட்டும் கொடுக்காம உங்களுக்கு இப்போ இந்த கிரில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு ஒரு குரோம் ஸ்ட்ரிப் மாதிரி இருந்தாலும் நீங்கள் பக்கத்தில் வந்து பார்க்கலாம், இது வந்து உங்களுக்கு ஒரு டிஆர்எல்லாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இலுமினேஷன் தான். இப்போ பிஎம்டபிள்யூஸில் உங்களுக்கு இலுமினேட்டட் கிரில் இருக்கிற மாதிரி இப்போ ஸ்கோடாவில் வந்து உங்களுக்கு இந்த டிஆர்எல் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் எஸ், இந்த லைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா கிறிஸ்டல் லைட்டிங் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். So fully L E D headlights with projector headlamps வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபாக் லேம்ப்ஸுமே வந்து கார்னரிங் ஃபங்க்ஷன் அண்ட் அதுவுமே வந்து ப்ரொஜெக்டர்ஸில் வந்து இருக்குது. இந்த டிஆர்எல்ஸ்லேயே நீங்கள் இண்டிகேட்டர்ஸையும் வந்து பார்க்கலாம்.
ஸோ எஸ், இதில் வந்து அந்த ஐ ஸ்லாஷோட அந்த டிசைன் எலமெண்ட்ஸுமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் கீழே வந்து பார்க்கலாம், உங்களுக்கு இதில் ஃபங்க்ஷனலாக உங்களுக்கு இந்த ஏர் வென்ட்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம் அந்த இடத்துல. ஸோ ஃப்ரண்ட் பம்பர்ஸில் உங்களுக்கு வந்து sensors as well as camera. So front camera வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, ஸ்கோடாக்கான பேஜிங். இந்த இடத்துல உங்களுக்கு அலுமினியம் மெட்டாலிக் ஃபினிஷ் வந்து உங்களுக்கு இந்த கிரில்ஸை வந்து இருக்குது. ஸ்லாட்ஸாக வந்து உங்களுக்கு இந்த கிரில்ஸ். ஸோ ஸ்கோடாவோட அந்த சிக்னேச்சர் கிரில்லை வந்து இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் இப்போ இந்த skoda kodiaq வந்து இந்த இதுக்கு முன்னாடி இருந்த கோடியாக்கை விட ஒரு ஃபிஃப்டி நைன் எம்எம் வந்து லாங்கராக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பானட் ஹூட்ஸுமே வந்து பார்க்கலாம், அந்த கட்ஸ் அண்ட் க்ரீசஸ் வந்து நல்ல போல்ட் ஸ்டாண்ட்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கட்ஸுமே வந்து போல்டாக வந்து அந்த பானட்லேயே வந்து தெரியுது. இன்னுமே நல்லா ஷார்ப்பராக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த skoda kodiaq twenty twenty ஃபைவோட front presence எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த கீழே உள்ள ஏர் டேம்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஹனிகோம் டிசைனில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அதுக்கு கீழேயுமே வந்து ஒரு பிளாக் கலர் பம்பர்ஸுமே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ் பார்த்துட்டோம். அண்ட் இதோட சைட் ப்ரெசன்ஸ் வந்தோம்னா இது வந்து உங்களுக்கு ஒரு four point eight metres length கொண்ட ஒரு காராக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் இதோட வீல் பேஸ் வந்து two point nine seven one metres வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் இதில் வந்து ரெண்டு வேரியன்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் எல்என்கே அப்படிங்கிற பேஜிங் வந்து இருக்குது. ஸோ எல்என்கே வந்து உங்களுக்கு தெரியும், லாரன் அண்ட் கிளமெண்ட். இப்போது ஸ்கோடா வந்து செலெக்ஷன் எல்என்கே அப்படிங்கிறது பேஜிங். அண்ட் இன்னொன்று வந்து ஸ்போர்ட் லைன் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டுமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதில் க்ரோமில் இருக்கிறது எல்லாமே வந்து டீக்ரோமாக இருக்கும். அண்ட் அது ஒரு ஸ்போர்ட்டியர் வேரியண்ட். உள்ள உங்களுக்கு சீட்ஸுமே வந்து ஸ்போர்ட் சீட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட டயர் ப்ரெசன்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல எல்என்கேக்கு இந்த மாதிரியான ஒரு அலாய், இது வந்து உங்களுக்கு இந்த ஒரு பிளாஸ்டிக் மோல்டிங் வந்து இருப்பாங்க. ஸோ இது வந்து ரிமூவல் தான், நீங்கள் வேணும்னா எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஈவிஸ்லலாம் இப்போது கொடுக்குற மாதிரி இதுலேயுமே வந்து இப்போ ஸ்கோடா வந்து கொடுக்குறாங்க. ஒரு உங்களுக்கு ஒரு குளோப் லெவலில் இந்த இந்த மாதிரி தான் வந்து வரப்போகுது. அண்ட் இதோட டயர் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two thirty five fifty five R eighteen இன்ச்க்கான ஒரு டயர் ப்ரொஃபைலுமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ சஸ்பென்ஷன் வந்து பார்க்கலாம் நீங்கள். ஸோ வீல் ஆர்ச் வந்து உங்களுக்கு அந்த எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸ்க்காக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. So black colour wheel arch ஓவராலாக ஃபுல்லாகவே வந்து இருக்குது. அண்ட் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்என்கேக்குள்ள பேஜிங். அண்ட் இங்கே வந்து ஓஆர்விஎம்ஸில் உங்களுக்கு பாடி கலர் அண்ட் ஒரு மேட் பிளாக் ஃபினிஷில் வந்து உங்களுக்கு ஓஆர்விஎம்ஸ் வந்து இருக்குது. அதுலேயே வந்து எல்இடி இண்டிகேட்டர்ஸ் வந்து உள்ளே எம்பெட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் விண்டோ ஏரியாவுமே வந்து உங்களுக்கு ஃபுல் பிளாக்ல தான் வந்துடுது. இதில் எதுவுமே வந்து க்ரோம் எதுவுமே இல்லை, இது எல்லாமே ரப்பரில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே வந்து உங்களுக்கு ஒரு ரூஃப் ரெயிலுமே வந்து அலுமினியம் ரூஃப் ரெயில் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனராமிக் சன் ரூஃப்மே வந்து உங்களுக்கு கிடைக்குது.
நல்லா டிஎல்ஓ வந்து நல்லா பெருசாகவே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்கலாம் ரியர் குவார்டர் கிளாஸ். ஸோ இது வந்து ஒரு செவன் சீட்டர் எஸ்யூவி ஸ்கோடா கோடியாக்கில் வந்து கொடுக்குறது. இதுக்கு காம்படிட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடபிள்யூவில் tiguan r line கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அது செவன் சீட்டர் இல்லை, அது ஃபைவ் சீட்டர். ஸோ எக்ஸாக்டாக ஒரு காம்படிட்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் அவங்க குரூப்லேயே இருக்கிற ஒரு காம்படிட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்க்கலாம், இந்த இடத்துல அகைன் ஒரு அலுமினியம் ஃபினிஷ் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டிசைனை வந்து நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த கலர் காம்பினேஷனுமே நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீலெஸ் என்ட்ரிக்கான அந்த சுவிட்சுமே வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்வாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அன்லாக் ஆக போகுது. அண்ட் ஆல் ஃபோருமே அந்த கீலெஸ் என்ட்ரிக்கான சுவிட்சுமே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் body colour door handles. And இதில் வந்து பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி டூ லிட்டர்ஸ்க்கான பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரியரில் உள்ள சஸ்பென்ஷனை வந்து காமிக்கிறேன், வந்து பார்க்கலாம். ஸோ எஸ், இதுதான் இதோட சைட் ப்ரெசன்ஸ். அண்ட் இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா almost one point seven meters and இதோட வித் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டர்ஸ். நான் அதோட டைமென்ஷன்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன். ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து டிஸ்க் பிரேக்ஸுமே வந்து வரப்போகுது. இதோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு அதுவுமே வந்து டிஸ்பிளேல கொடுத்துறேன். இது ஒரு ஷார்ட்டான ஒரு வாக் அரௌண்டாக இருக்கும். ஸோ எஸ், இதோட ரியர் போயிட்டு எப்படி இதோட டிசைன் சேஞ்சஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அப்படியே ஸ்கோடா கோடியாக்கோட ரியர் ப்ரெசன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இதில் பார்க்கக்கூடிய அந்த சேஞ்சஸ் வந்து எஸ், அந்த செகண்ட் ஜென் அப்படிங்கிறதே வந்து தெரியும். பழைய ஸ்கோடா கோடியாக்கும் இதுக்குமே நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா அந்த டிசைன் சேஞ்சஸ் வந்து நல்லாவே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. டோட்டலாகவே அந்த டிசைன் சேஞ்சஸ் வந்து இருக்குது. ஆல் ஓவர் the Globe எங்கே போனாலும் skoda kodiaq வந்து இப்படி தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ எஸ், இது இப்போ இந்தியாலையும் வந்து இருக்குது. ஸ்கோடா அப்படிங்கிற அந்த பேஜிங் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி kodiaq அப்படிங்கிற பேஜிங்கும் four cross four. So yes, இது வந்து ஒரு all wheel drive variant. All டைமாக எப்போவுமே அந்த ஃபோர் கிராஸ் ஃபோர் வந்து இருக்கும். ஸோ எங்களுக்கு எப்பப்போ உங்களுக்கு பவர் தேவைப்படுதோ அப்போ மட்டும் உங்களுக்கு எந்த வீலுக்கு வேணுமோ அதை மட்டும் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அண்ட் இதோட ரியர் டெய்லைட் வந்து பார்த்தீங்கன்னா சி ஷேப் டெய்லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டெக்கரேட்டிவ் ஸ்ட்ரிப் தான். இதில் வந்து லைட்ஸ் வந்து எரிய எரியாது. ஸோ ஜஸ்ட் ஒரு டெக்கரேட்டிவ் ஸ்ட்ரிப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் I think it acts as a reflector. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபாக் லேம்ப்ஸ்மே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு இடத்துல உங்களுக்கு ஃபாக் லேம்ப்ஸ் அண்ட் உங்களுக்கு ஸ்வைப் இண்டிகேட்டர்ஸ் வந்து ரியரில் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஸ்வைப் இண்டிகேட்டர்ஸ் இல்லை, பட் ஆனால் ரியரில் ரெண்டுமே வந்து ஸ்வைப் இண்டிகேட்டர்ஸ். ஹசார்ட் போட்டிங்கன்னா ரெண்டுமே வந்து நார்மலாக வந்து பிளிங்க் ஆகும். அண்ட் அப்படி இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பாய்லருக்கான presence, high mount stop lamp, washer and wiper வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு டீஃபாகர் லைன்ஸுமே வந்துருக்கு. ஷார்க்ஃபின் ஆண்டனா வந்து உங்களுக்கு கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே இதை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஸோ இதில் வந்து மூணு இதாக வந்து ஓப்பன் பண்ணலாம். ஒன்று கீ ஃபாப் வச்சு ஓப்பன் பண்ணலாம். இன்னொன்று வர்ச்சுவல் பெடலுமே இதில் வந்திருக்கு. ஸோ இப்போ நான் ஜஸ்ட்டு நான் காலை அசைச்சேன்னா உங்களுக்கு இது வந்து ஓப்பன் ஆக போகுது. பட் இப்போ வந்து ஓப்பன் ஆகாது, ஏன்னா நான் வந்து இக்னிஷன் உள்ள ஆனில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஜஸ்ட் ஒன் ப்ரெஸ்ஸில் வந்து உங்களுக்கு இது ஓப்பன் ஆக போகுது. ஸோ இது எல்லாமே ஆல் சீட்ஸ் வந்து நேராக வச்சுருந்தோம் அப்படின்னா, உட்கார்ற மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த ஸ்பெக்கில் வந்து டூ எயிட்டி ஒன் லிட்டர்ஸ்க்கான ஒரு பூட் ஸ்பேஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டில் எந்த விதமான டேமேஜ் ஆகக்கூடாங்கிறதுக்காக அந்த பேட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்வேஸ் ஸ்கோடா சொல்கிற மாதிரி ஆல்வேஸ் கிளவர் தான், எப்போவுமே சிம்பிளி கிளவர் அப்படிங்கிறத ஸ்கோடா எப்போவுமே நிரூபிக்கிறாங்க. அண்ட் இந்த மேட்லேயுமே கோடியாக்கான அந்த பேட்சிங் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்க்கலாம். ஸோ கீழே இன்னொரு இது வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஸோ இந்த இது எதுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பார்ஷல் ட்ரே வந்து நீங்கள் பழைய கோடியாக்லேயும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. எடுத்து மேலே ஃபிட் பண்ணி நீங்கள் இந்த ரெண்டு ரோ சீட்டையும் கீழே மடித்து போட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். மற்றபடி ஜாக்கு, ஸ்பேர் வீல் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பேர் வீல் வந்து ஸ்டீல் வீல் தான், obviously cost cutting. And yes, one size டவுனில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் அதுலேயே வந்து உங்களுக்கு சப்வூஃபர்ஸ் வந்து இதில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு இந்த இடத்துல. ஸோ இதை நம்ம எடுத்துட்டு இதை நம்ம திருப்பி ப்ளேஸ் பண்ணிடலாம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் வோல்ட் சார்ஜிங் சாக்கெட்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் இதில் ஹூக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்இடிஸில் ஒயிட் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ப்ரெஸ் பண்ணோன்னா ஓகே. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு இங்கே வந்து ஒரு நாப் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல டச், நம்ம போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி தான். ஸோ இதை நீங்கள் ரவுண்ட் பண்ணால் இந்த இடத்துல ஒரு ஹூக் இருக்குது. ஸோ அதை ஜஸ்ட் நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து கீழே படுக்க வச்சு ஃப்ளாட்டன் ஆக்கிடலாம். Almost thousand eight hundred plus litre luggage capacity வரும். நீங்கள் எல்லாமே அந்த மிடில் ரோ வரைக்கும் ஃப்ளாட்டன் பண்ணீங்க அப்படின்னா. அண்ட் இந்த ரோ மட்டும் ஃப்ளாட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செவன் எயிட்டி சிக்ஸ் கிட்ட அந்த பூட் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அண்ட் இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு அந்த ஹசார்ட்கான அந்த ட்ரையாங்கிள் இருக்கும். பட் ஆனால் இதில் இப்போ ப்ளேஸ் பண்ணல. இதை நம்ம க்ளோஸ் பண்ணோம். இங்கேயுமே வந்து லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, because நம்ம நிற்கிற இடத்துல வந்து லைட்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ எஸ், ஸ்கோடாவோட சிம்பிளி கிளவரில் இதுவும் ஒன்று. இப்போ நம்ம அதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். And rear camera, three sixty degree கேமராவோட ரியர் கேமரா வந்து இங்கே இருக்குது. அண்ட் அதுலேயுமே வந்து வாஷர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ், ரியர் கேமராவுக்கு வாஷர் இருக்குது. அண்ட் ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து பம்பர்ஸில் கொடுத்துருக்காங்க. பம்பர்ஸில் அகைன் மேட் பிளாக் ஃபினிஷில் உங்களுக்கு பம்பர்ஸ் இருக்குது. அண்ட் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அலுமினியம் மேட் ஃபினிஷில் வந்து உங்களுக்கு இந்த பம்பர்ஸை நல்லா எடுத்து காமிக்கிறதுக்காக இங்கே ஒரு கலர் காம்பினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிஃப்ளெக்டர்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. டோயிங்க்கான ஹூக் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ப்ளேஸ் ஆகிருக்கு. ஸ்கோடா கோடியாக்கோட இன்டீரியர் போகலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து லெதர் பேட்ஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்க்கலாம், ஃபுல்லாகவே லெதர் தான். அண்ட் இங்கே கொஞ்சம் பிளாஸ்டிக் ஃபினிஷ். அண்ட் இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த டோர்ஸ்லாம் வந்து நல்லாவே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த ஃபினிஷு, அந்த டச்சு எல்லாமே வந்து நல்லா ப்ரீமியமாக இருக்குது. அண்ட் இங்கே வந்து ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பின் டஸ்ட்பின்மே வந்து உங்களுக்கு கிடைக்குது. All four power windows and auto foldable O R V Ms, அதுக்குள்ள சுவிட்ச் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. சீட்ஸ் வந்து பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு எர்கோ சீட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னுமே கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக அந்த எர்கோ சீட்ஸ் வந்து கிடைக்குது. அண்ட் இதில் வந்து எல்லாமே electric adjustable seats with three memory ஃபங்க்ஷன்ஸோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா தை சப்போர்ட்டுமே இப்போ வந்து கிடைக்குது. ஸோ இதில் வந்து ஜஸ்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தை சப்போர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. நல்லா கம்ஃபர்டபுளான குஷன்டு சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வென்டிலேட்டட் சீட்ஸ் தான் ஆப்வியஸ்லி. ஸோ இப்போ நம்ம உள்ளே போகலாம். ஸோ நல்லா ஹைட்டான ஒரு காரில் உட்காந்துருக்க ஒரு ஃபீல் வந்து கிடைக்குது. பார்க்க வந்து ஒரு பெரிய எஸ்யூவி மாதிரி இருக்காது, பட் ஆனால் உள்ளே உட்கார்றப்ப அந்த ஃபீலே வந்து வேறு. டூ ஸ்போக் ஸ்டீரிங் வீல் தான் வந்து கொடுக்குறாங்க. ஸ்கோடா அப்படிங்கிற பேஜிங். ஸோ இதில் வந்து உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல், லிமிட்டர், அதே மாதிரி வாய்ஸ் கமாண்ட்ஸ், உங்களுக்கு சவுண்ட் சிஸ்டம்குள்ளே எல்லா இதுவுமே வந்து கொடுக்குறாங்க. சவுண்டு சூப்பராக இருக்குது. ஸோ கேண்டன் ஸ்பீக்கர்ஸ் எப்பவும் கொடுக்குற மாதிரி. ஸோ வித் சப் ஊஃபர்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டருக்கான ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டருமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மேஜர் சேஞ்சஸ் வந்து இந்த கியர் ஷிஃப்டர் வந்து இப்போ உங்களுக்கு இங்கே கொடுத்துட்டாங்க. ஸோ பென்ஸ்லலாம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இப்போ இங்கே வந்து உங்களுக்கு கிடைக்குது. So drive, neutral, reverse and park. சென்டரில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பார்க். அண்ட் உங்களுக்கு பேடில் ஷிஃப்டர்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு auto headlamps, auto wipers எல்லாமே அதுக்குள்ள கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு க்ரூஸ் செட் பண்ணுறதுக்குள்ள சுவிட்சுமே இங்கே தனியாக இன்னொரு டாகிளுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் ஸ்டீரிங்குமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதில் அகைன் லாரன் அண்ட் கிளமெண்ட் அப்படிங்கிற badging, gloss black and silver ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த க்ரோம் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த டேஷ்போர்டோட ஃபினிஷ்மே ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா ஒரு ஸ்போர்ட்டியாக இப்போ அந்த ஒரு நியூ கான்செப்டில் எடுத்துகிட்டு வந்தது இன்னுமே ரெஃப்ரெஷிங்காக இருக்குது இந்த புது மாடலில். அண்ட் இது வந்து ஒரு தேர்ட்டி டூ சென்டிமீட்டருக்கான இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து கிடைக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம் இந்த அனிமேஷனே வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ த்ரீ டி வியூவில் வந்து உங்களுக்கு இதில் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. And attention monitor, drown drowsiness monitor எல்லாமே நீங்கள் வந்து ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம் த்ரீ சிக்ஸ்டி கேமராவோட அந்த ஃபுல் வியூ வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரண்ட் கேமரா அண்ட் இது சுற்றி உள்ளது. நீங்கள் வேணும்னா இதில் வந்து என்னென்ன வேணும் அப்படிங்கிறத சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ எஸ், அண்ட் இதில் ப்ரொஃபைல் வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப்குள்ள அந்த ஃபங்க்ஷன் வந்து இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே எல்லாமே வந்து இருக்குது. Sound settings, off road settings, background lighting, so ambient lights வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்கலாம் இந்த ஸ்ட்ரிப்பு ஃபுல்லாகவே ஆம்பியன் லைட்டிங். அதே மாதிரி இங்கே ஃபுல்லாகவே ஆம்பியன் லைட்டிங், அங்கேயுமே வந்து ஃபுல்லாக ஆம்பியன் லைட்டிங். ஸோ அந்த ஆம்பியன் லைட்டிங்குமே பக்காவான அந்த டிசைனில் கொடுத்துருக்கறனால இன்னுமே நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து ஸ்ட்ரிப்லாம் வந்து பார்க்கலாம், நல்லா ஒரு சாஃப்ட் டச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த ஸ்டிச்சஸ்லாம் பாருங்கள், நல்லா ப்ரீமியமாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கேயுமே அப்படி தான் சென்டரில் ஒரு ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ இதில் நம்ம உள்ளே போய் டா டாகிள் பண்ணி பார்க்கலாம். So yes, winter, summer, ocean, race, individual. நீங்கள் வந்து பாருங்கள், ரேஸ்ன்னு கொடுத்தா அந்த ரெட் கலருக்கு மாறிடுது இந்த ஆம்பியன்ட் லைட்டிங்குமே. ஓஷன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ப்ளூ கலர், சம்மர்னா ஓகே ஆரஞ்சு கலர், வின்டர்னா என்ன கலர்னு பார்க்கலாம். இங்கே ஒரு மாதிரி ஒரு வயலட் வந்து வருது. ஸோ மோட்ஸ், ஓகே, இது மோட்ஸ்ன்னு வந்து கொடுத்துருக்காங்க. I think இண்டிவிஜுவலாக வந்து மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவலாக தனியாகவும் வந்து இருக்குது. I think நீங்கள் ஏதாவது பார்ட்டி வைவில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆம்பியன்ட் லைட்டிங்குமே வந்து வர மாறப்போகுது. ஸோ அகெயின் ஆஃப் ரோட் செட்டிங்குள்ளே போவோம். அதில் வந்து உங்களுக்கு டயர் என்ன ரேடியஸில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஹெச்டிசி எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Driving profile selection, normal. So அதில் வந்து எல்லாமே நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். டிஸ்பிளேஸ் என்ன மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு, ஆல்டிடியூட் எல்லாமே வந்து காமிக்கும், எவ்வளோ டிகிரியில் போகிறீங்க அப்படின்னு. அண்டு கூலண்டோட டெம்பரேச்சர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவிங் ப்ரொஃபைல் அண்ட் சவுண்ட் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து பாருங்கள், சவுண்டு சப்வூஃபருக்கு எவ்வளோ வேணும் எல்லாமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும் அப்படிங்கிறதும். So yes, lot of settings. நல்லா ஸ்மூத்தாக இருக்குது இந்த டச்சு, நல்லா ரெஸ்பான்சிவாகவும் இருக்குது. So Android Auto, Apple CarPlay connection நீங்கள் வந்து பார்க்கலாம் நீங்கள். ஸோ எஸ், ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, ஏசிக்குள்ள செட்டிங்ஸ் வந்து நீங்கள் டச்லேயும் பண்ணலாம். அண்ட் இந்த கோடியாக்கில் இருக்கிற ஒரு மேஜர் சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம ஃபுல்லாகவே வந்து டச்லேயே இருக்குது, நம்ம வந்து யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எல்லாமே வந்து டச்லேயே இருக்குது, நம்ம யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்காது, டிஸ்ட்ராக்ட் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதை வந்து சுவிட்சாகவே ஃபிசிக்கல் சுவிட்சாக வந்து மாற்றிக்கலாம். அது எப்படின்னா ஜஸ்ட் ஒரு ப்ளஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம், எது வேணுமோ இந்த செட்டிங்கை வந்து வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்களா, இந்த மோட்ஸ் வந்துமே இதில் வந்து நீங்கள் டச் இல்லாமலே வந்து மாற்றிக்கலாம். நார்மல், ஈகோ, ஸ்போர்ட், அப்புறம் ஆஃப் ரோட், ஸ்னோ, இண்டிவிஜுவல். அதே மாதிரி நீங்கள் திருப்பியும் ப்ரெஸ் பண்ணிட்டு ஏசிக்கு வேணும்னா ஏசிக்கு வச்சுக்கலாம், வால்யூமுக்கு வேணும்னா வால்யூம் பட்டன் செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ப்ரெஸ் பண்ணேன்னா உங்களுக்கு இந்த இப்போ அடுத்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வால்யூமுக்கு வந்துடுது. அகைன் திருப்பி ப்ரெஸ் பண்ணால் டிரைவிங் மோட்ஸ், திருப்பி ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த ஏர் கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம், தெரியுதா? ஸோ இது ஒரு நல்ல டச். அதே மாதிரி உங்களுக்கு இதுலேயுமே வந்து டுவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹோல்ட் டு சிங்க் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து சிங்க் ஆயிடுது. வாவ். அது போக ரியருக்குள்ளே சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் டீஃபாகர், ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் வேணாலும் வச்சுக்கலாம். உள்ள இன்டீரியரில் உள்ள உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம்.
ஆல் ரைட், ஸோ இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆஃப் பட்டன் வந்து எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த இடத்துல வந்துருக்கு. அகைன் அதே மாதிரி இப்போ ஸ்கோடா கனெக்ட் அப்படி அந்த இதுவுமே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுவும் நீங்கள் ஆப் வந்து வேணுன்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஆண்ட்ராய்ட்லேயும் இருக்குது, ஆப்பிள்லேயும் இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே நீங்கள் வந்து ஜியோ ஃபென்சிங் எல்லாமே அந்த மாதிரியான ஃபீச்சர்ஸுமே இப்போ இதில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆட்டோடிமிங் ஐஆர்விஎம்ஸ் அண்ட் இங்கே லைட்ஸ் வந்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. வா, சூப்பர், வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த லைட்ஸோட அந்த டிசைனே வந்து பாருங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. சன்ரூஃப் வேணுன்னா ஜஸ்ட் ஒரு டச்சில் வந்து ஓப்பன் ஆக போகுது. நல்ல ஒரு ஹியூஜ் பேனராமிக் சன்ரூஃப் நல்லாவே ஓப்பன் ஆகுது வைடாக. அகைன் நீங்கள் திருப்பியும் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாகவே அந்த கவர் ஆக போகுது. அண்ட் திருப்பியும் அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். அதுக்குள்ளான செட்டிங் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அந்த விண்டோ பிளைண்ட்ஸ் மட்டும் ஓப்பன் பண்ணால் அதுக்கான செட்டிங்குமே வந்து இதில் இருக்குது. எஸ், இதை நான் அகெயின் க்ளோஸ் பண்ணுறேன். அண்ட் இங்கே ஒரு டைப் சிக்கான ஒரு யூனிட்மே வந்து கொடுத்துருக்காங்க. I think இது வந்து நம்ம அந்த கேமராவில் ரெக்கார்ட் பண்ணுற பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷனுமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்பெக்குமே இதில் வந்து இருக்குது. இங்கே வந்து ஒரு லைட் வித் சன் பிளைண்ட்ஸில் வந்து உங்களுக்கு லைட்ஸ் அண்ட் மிரர் வந்து கொடுத்துருக்காங்க. கோ டிரைவர் சீட்லேயும் லைட்ஸ் அண்ட் மிரர் வந்து கிடைக்குது. அண்ட் இங்கே உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டிக்குள்ளே அந்த மைக்ஸ் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ், அப்படியே நம்ம சென்டரில் வந்து பார்த்தோம்னா இங்கே அகெயின் உங்களுக்கு நல்ல ஒரு நாப்ஸ், ரோட்ரி நாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏசி வென்ட்ஸில் அந்த நர்லிங்ஸுமே வந்து இருக்குது. அண்ட் அதுலேயுமே ஃபுல்லாக வந்து க்ரோம் தான். இதில் லாக் ஹசார்ட்குள்ளே சுவிட்சுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நான் இப்போ வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து காமிக்குது ப்ளீஸ் சுவிட்ச் ஆன் லைட்னு, ஏன்னா டார்க்காக இருக்குங்கிறத சென்ஸ் பண்ணுது. எனக்கு ஓவராலாக அந்த டிசைன் வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு ப்ரீமியம் ஸ்டாண்டர்ட், நல்ல ஒரு கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள், ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுலேயுமே இலுமினேஷன் வந்துருக்கு. kodiaq அப்படிங்கிற அந்த பேட்சிங் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு மொபைல் ஹோல்டர் அண்ட் இங்கே ரெண்டு ஒயர்லெஸ் சார்ஜருமே வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் யூசர் ஃப்ரெண்ட்லியாக டக்குன்னு இப்படி தான் வந்து எடுப்பீங்க இல்லையா? ஸோ அதனால் ஜஸ்ட் இப்படி போட்டிங்கன்னா ரெண்டுமே வந்து சார்ஜ் ஆக போகுது. திங்க் அதையுமே வந்து பார்த்துருவோம். எஸ், இதோ சார்ஜ் ஆகுது. ஸோ யா, அகெயின் இதை நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ள ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு, நாலு கப் ஹோல்டர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு கீ வேணும்னா இதுலேயுமே இதில் போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு புது விதமான ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டஸ்டர். ஸோ இதை வந்து வைப் பண்ணணுன்னா இப்படி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தான் அந்த டஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ், டஸ்ட்டு தெரியுதா? திருப்பி எடுத்து இந்த இடத்துல வந்து வச்சிட்டிங்கன்னா இது அதுக்குள்ளே பிளேஸ்மெண்ட் வச்சிட்டிங்கன்னா அதை எடுத்து டஸ்ட் பண்ணிக்கலாம் எப்பப்போ வேணுமோ. ஸோ அதை நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன்.
எஸ், நைஸ். இதுவுமே வந்து நல்லா இருக்குது. உள்ளே எது போட்டாலுமே நம்ம வந்து மேலே நீட்டாக வச்சுக்கலாம். அண்ட் இங்கே ஒரு அகெயின் ஒரு லெதர் ரேப்பில் உங்களுக்கு சென்டர் ஆம்ரெஸ்ட், அதுக்குள்ளே ஒரு குட்டியான ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. நைஸ். இப்போ சீட்டுக்கு வரலாம். Thigh support, yes, additional thigh support ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் அதே மாதிரி ஹெட்ரூம் வந்து பாருங்கள், நல்லா சஃபிஷியண்ட்டான ஒரு ஹெட்ரூம். நான் வந்து கொஞ்சம் என்னோடய டிரைவிங் டைனாமிக்ஸ்க்கு வந்து போகிறேன். எஸ், நல்லாவே இருக்குது, சூப்பர். அண்ட் இங்கே வந்து ப்ராப்பரான ஒரு டெட் பெடலுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சலரேஷன் அண்ட் பிரேக் பெடல்ஸ் உள்ளேயுமே வந்து நீட்டாக வந்து எல்லாமே பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ், அண்ட் உங்களுக்கு லைட்ஸ்க்கான சுவிட்சஸ் எல்லாமே இப்போ ரோட்ரியிலேருந்து ஃபுல்லாகவே சுவிட்சுக்கு போயிட்டாங்க. ஜஸ்ட் நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதும். Fog, normal lights, auto head lamps தான். அண்ட் அதே மாதிரி பார்க்கிங் பிரேக்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க, ஆட்டோ பார்க்கிங் பிரேக்ஸ் வந்து. அண்ட் இதில் வந்து பார்க்ட்ரானிக் அசிஸ்ட்டுமே வந்து இருக்குது. ரிவர்ஸ் எடுக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு பார்க்கிங் ஸ்பேஸில் வந்து அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உங்களுக்கு பார்க் பண்ண போகுது. இது பழைய கோடியாக்லேயுமே இருந்துச்சு, இப்போ இதுலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வாங்க அப்படியே நம்ம ரியர் போயிட்டு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புஷ் பட்டன் ஸ்டார்ட் ஸ்டாப் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. I think இது கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இங்கே கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் it's okay. இது வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதை வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு நீங்கள் அதில் வந்து பார்க்கலாம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்க்கலாம். ஜஸ்ட் டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒன்று பாப் அவுட் ஆகுறது. ஸோ இது வந்து உங்களுக்கு மற்ற டோர்ஸில் வந்து இடிக்காமல் இருக்கிறதுக்காக அப்படி வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இதில் வந்து பார்த்திங்கன்னா விண்டோ பிளைண்ட்ஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டா இது வந்து மேனுவலாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே அகைன் உங்களுக்கு எல்லாமே அந்த கிளாஸ் பிளாக் ஃபினிஷ், அந்த ப்ரீமியம் டச் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஹேண்டில்ஸ் வந்து பார்க்கலாம், எல்லாமே அந்த அலுமினியம் ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் விண்டோஸ்குள்ள சுவிட்ச், ஆம்பியன்ட் லைட்டிங் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. இங்கே again height adjustable head rest, சீட்ஸுமே நல்ல குஷண்டாக இருக்குது. நீங்கள் வந்து ரெக்ளைன் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து மேலேயும் வச்சுக்கலாம், இவ்வளோ தூரம் பின்னாடியும் வந்து எஸ் இவ்வளோ தூரம் உங்களுக்கு ரெக்ளைன் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட் நீங்கள் இழுத்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி போகிறதுக்காக நீங்கள் ஜஸ்ட் ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் புஷ் பண்ணிட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இது ஒன் டச் டவுன் வந்து இல்லை, டாகிள் ஆகி போகிற மாதிரி. இப்போ நான் பின்னாடி உட்கார்றேன். அதுக்கு முன்னாடி இந்த சீட்ஸை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சிரும். எஸ், ஸோ ரியர் சீட்டுக்குள்ளே வந்திருக்கோம். ரியர் டோரோட தட்டே அந்த வெயிட் வந்து தெரியுது. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், ஆக்சசரிஸில் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து நீங்கள் மொபைல் ஹோல்டருமே நீங்கள் இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி மேகசின் ஹோல்டர், அகைன் இங்கே ஒரு mobile holder, scooped out seats, நல்ல ஒரு நீ ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆம்பியன் லைட்டிங் அகைன் உங்களுக்கு நீ இந்த ஃபுட் ரெஸ்ட் ஏரியாவில் ரியர் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே ரோட்டரி டயலில் இங்கே அகைன் இன்னொரு ஜோன் கிளைமேட் கண்ட்ரோலுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
Type C charging sockets, twelve volt charging சாக்கெட்டுமே தனியாக வந்து இருக்குது. சென்டரில் அகெயின் கப் ஹோல்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேண்டான்னா இது வந்து ரிமூவ் பண்ணியும் மூணு பேர் தாராளமாக உட்கார மாதிரி வந்து வச்சுக்கலாம். நீங்கள் இல்லை ரெண்டு பேர் தான் போகிறீங்க அப்படின்னா இங்கே கப் ஹோல்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்குள்ளே ரப்பர் மேட் ஃபினிஷ்மே வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கு. இங்கே அகெயின் ஃபோன்ஸ் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம் சார்ஜ் போட்டு. சென்டரில் மூணு கப் ஹோல்டர்ஸுமே வந்து இருக்குது. ஆம்ரஸ் நல்லா சஃபி கம்ஃபர்டபுளாக வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து அகைன் மூணு ஹெட் ரெஸ்ட் வந்து ஹைட் அட்ஜஸ்டபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே அகைன் உங்களுக்கு லைட்ஸ் வந்து ஹாப்டிக் டச்சில் வந்து கிடைக்குது. இங்கே ஹூக்ஸ் வித் ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் இங்கே ஒரு ரீடிங் லேம்ப்ஸ் வந்து கிடைக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஹெட் ரெஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. பாஸ் மோடு அந்த இதுக்குள்ள சுவிட்ச்லாம் வந்து இதில் வந்து கொடுக்கல. ஸோ எஸ், இதுதான் வந்து middle row passenger seat. Thigh support எக்ஸ்டெண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல டச். அதே மாதிரி இதோட ஹெட்ரூம் பார்ப்போமா? ஹெட்ரூம் வந்து நல்லா சஃபிஷியண்ட்டான ஒரு ஹெட்ரூமே வந்து சொல்லலாம். சூப்பர். அப்படியே நம்ம ரியர் ரோ சீட் ஆப்வியஸாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து சில்ட்ரன்ஸ்க்கு தான். நீங்கள் வந்து பார்த்தா தெரியும், நான் மேலேருந்தே காமிக்கிறேனே. ஸோ ரெண்டு பேர் தாராளமாக வந்து உட்காரலாம். இது வந்து கிட்ஸுக்கு தான் மோஸ்ட்டாக, ஏன்னா தை சப்போர்ட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ரெண்டு ஹெட்ரெஸ்ட்டுமே வந்து அட்ஜஸ்டபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு ரீடிங் லேம்ப்ஸ் அண்ட் அதே மாதிரி சீட் பெல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் சாக்கெட்ஸ் எல்லாமே இதில் வந்து கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி மடிச்சு விட்டு நீங்கள் வந்து உள்ளே ஏறுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம், ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணிட்டு அந்த ஃப்ரண்ட்டில் உள்ள லிவரை முன்னாடி தள்ளிட்டு நீங்கள் இங்கேருந்து ஸ்டெப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஸ்டெப் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அப்படியே உள்ளே போகிறேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. Obviously it's not for adults, கண்டிப்பாக சொல்கிறேன், அது not for adults. நீங்கள் வந்து பார்க்கலாம், இது full and full recommended for childrens தான். யாரும் ஆசைப்பட்டு பின்னாடி ஏறிடாதீங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், அந்த சீட்டே வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ ஒரு பர்டிகுலராக ஒரு ஃபேமிலி போகிறீங்கன்னா இங்கே ரெண்டு சில்ட்ரன்ஸை விட்டு ஜாலியாக நீங்கள் ஃப்ரண்ட் ரெண்டு ரோ சீட்டையும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிடில் ரோ ஃப்ரண்ட் ரோ தான் சூப்பராக வந்து போகலாம். ஸோ skoda kodiaq வந்து என்ஜாய் பண்ணுறது அடல்ட்ஸ்னால் ஃப்ரண்ட்டு தான். பட் ஆனால் வண்டி சூப்பராக ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ், இதோட இன்டீரியர் நம்ம வந்து பார்த்துட்டோம். அண்ட் முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இதில் வந்து ஃபைவ் இயர் வாரண்டி பேக்கேஜ் வந்து வருது. ஒன் இயர் கார் கேருமே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களுக்கு இந்த சர்வீஸ் பேக்கேஜ் மாதிரி ஒன் இயருமே வந்து கொடுக்குறாங்க. And ten year road side அசிஸ்டன்ஸுமே வந்து உங்களுக்கு ஸ்கோடா வந்து இந்த kodiaq நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கே வரணும்? குன் ஸ்கோடாக்கு வந்துருங்க. இங்கே Chennai பிரான்ச்சில் உள்ளவங்க கண்டிப்பாக விசிட் பண்ணுவாங்க. குன் ஸ்கோடா பார்க்காதவங்களும் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். ஸோ எஸ், இப்போ நான் வந்து இன்டீரியர் எக்ஸ்டீரியர் உங்களுக்கு வாக் அரௌண்டாக வந்து காமிச்சிட்டேன். So thanks for வாட்சிங் this video. Until then it's bye from G J. Thank you.